திரு கருணாநிதியுடைய நூற்றாண்டு விழா வந்தது. அந்த நூற்றாண்டு விழாவில் அங்க ஒரு கண்காட்சி நடத்தினாங்க. அந்த கண்காட்சியில திரு ஸ்டாலின் அவர்கள் எமர்ஜென்சியில் மிசாவில் சிறையில் இருப்பது போல ஒரு காட்சி, திரு ஸ்டாலின் வந்து சிறையில் இருக்கிற மாதிரி ஒரு காட்சிப்படுத்தப்பட்டு அதை வச்சிருந்தாங்க. அப்படிப்பட்டவர்களோடு நீங்க போய் கூட்டணி வச்சிருக்கிறீங்களே, அதோட மோசமா? அப்படிப்பட்ட சிறையிலே உங்களை அடைக்கப்பட்டவரோடு நீங்கள் போய் கூட்டணி வச்சீங்களே. அது மட்டும் இல்ல, டூஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல் யாருடைய ஆட்சியில் வந்தது? மத்தியிலே காங்கிரஸ் திமுக கூட்டணி அங்க வைத்த போது 2G spectrum ஊழல் நாடே அதிர்ந்து போய்விட்டது. இன்றைக்கு தமிழகத்தில் தலைகுனிய விடமாட்டேன் என்று திரு ஸ்டாலின் அவர்கள் சொல்லுகிறார்களே, ஏற்கனவே தமிழகம் தலைகுனிந்து விட்டது. எப்பொழுது 2G spectrum ஊழல் வந்ததோ அப்பவே நம்முடைய தமிழகத்துடைய மானம் மரியாதை அத்தனையும் கப்பல் ஏற்றி விட்டார் திரு ஸ்டாலின். திமுக நாட்டிலே மிகப்பெரிய ஊழல் 2G spectrum ஊழல், 1,74,000 கோடி ஊழல். இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேரும் தமிழகத்தை இன்றைக்கு பார்த்து கேவலமாக நம்மை சித்தரிக்கக்கூடிய சிலையிலே உருவாக்கியது திமுக. மறக்க முடியுமா? நடந்ததில்ல, இன்னைக்கு விசாரணை நடந்துகிட்டு இருக்குது. ஸ்டாலின் அவர்களே, இன்னைக்கு தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டேன்னு சொல்ல வேண்டாம், ஏற்கனவே தலை குனிஞ்சாச்சு திமுகவால் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து.